Hi everyone. A K D அரசிலும் பொய்யர்களா? சபாநாயகர் அசோக ரன்வலவின் கலாநிதி பட்டமும் பொய்யானதா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. பாராளுமன்றத்தின் இணையதளத்திலே ஆரம்பத்தில் கலாநிதி Ashoka Ranwala என குறிப்பிடப்பட்டிருந்தது. என்றாலும் தற்பொழுது கலாநிதி என்ற சொல் நீக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இன்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிசவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பிய பொழுது அவருடைய பதிலும் மழுப்பலான பதிலாகவே, சமாளிக்கும் பதிலாகவே காணப்பட்டது. எனவே இவருடைய பதில் பாராளுமன்ற இணையத்திலிருந்து கலாநிதி பட்டம் நீக்கப்பட்டமே என்பன இந்த சந்தேகத்தை வலுப்படுத்தியுள்ளது. இவர் பொய்யான தகவல்களை வழங்கியிருந்தால் சபாநாயகர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா? இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் தனியொருவன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். இலங்கையில் தற்பொழுது புதியதொரு அரசாங்கம் ஆட்சி அமைத்துள்ளது. எழுபத்தி ஆறு வருடங்களாக ஊழலிலே இருந்த இலங்கையை மீட்டெடுக்கப் போவதாக ஊழலுக்கு எதிராக தொடர்ச்சியாக குரல் கொடுத்த anura kumara dissanayake தலைமையில் பெரும்பான்மை ஆதரவுடன் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற ஆசனங்களுடன் anura kumara dissanayake தலைமையில் தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்துள்ளது. இந்த ஆட்சி காலத்திலே தற்பொழுது அரிசி பிரச்சினை, தேங்காய் பிரச்சினை, உப்பு பிரச்சினை என சில முக்கியமான பிரச்சினைகளும் தோன்றியுள்ளது. என்றாலும் இவர்கள் ஆட்சிக்கு வந்து சிறிய காலம் என்பதனால் இதற்கான மாற்றீடுகளையும் தீர்வுகளையும் வழங்குவோம் என கூறியுள்ளனர். இந்த நிலையில் இவர்களுடைய ஆட்சியிலே அதிலும் மிக முக்கியமாக அமைச்சர்களாக, சபாநாயகராக என படித்தவர்களாக கல்வி தரத்திலே உயர்ந்தவர்களும் அனுபவசாலிகளுமே நியமிக்கப்பட்டனர். இதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக முஸ்லிம்கள் அமைச்சர்களாக நியமிக்கப்படாத சந்தர்ப்பத்திலே அக்குர்ணையில் வைத்து விஜித்த ஹேரத் இது தொடர்பாக குறிப்பிடும் பொழுது அனுபவம் உள்ளவர்களுக்கும் கல்வி கற்றவர்களுக்கும் இந்த பதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறியிருந்தார். எனவே இவ்வாறான நிலையில் சபாநாயகராக நியமிக்கப்பட்ட Ashoka Ranwala என்பவர் கலாநிதி பட்டம் பெற்றவர் என கூறப்பட்டது. அதே போன்று பாராளுமன்றத்தின் இணையதளத்திலும் இவர் கலாநிதி என்ற பட்டத்துடனே குறிப்பிடப்பட்டிருந்தது. இவருடைய சுயவிவர கோவையிலே குறிப்பிடப்பட்டிருந்தது. என்றாலும் தற்பொழுது அதாவது இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் இவருடைய கலாநிதி பட்டம் பாராளுமன்றத்தின் இணையதளத்திலிருந்து தூக்கப்பட்டுள்ளது, நீக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக இன்று அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜெயதிசவிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். என்றாலும் இதற்கு நலிந்த ஜெயதிச மழுப்பலான பதிலாகவே வழங்கியிருந்தார். தவறுதலாக போடப்பட்டிருக்கலாம் என்ற அமைப்பிலே இவருடைய பதில் காணப்பட்டது. அதே போன்று இது தொடர்பான விளக்கத்தினை தற்போதைய சபாநாயகர் Ashoka Ranwala வழங்குவார் எனவும் கூறியிருந்தார்.
என்றாலும் அமைச்சரவை பேச்சாளராக, பாராளுமன்றத்தின் மிக முக்கிய உறுப்பினராக, தேசிய மக்கள் சக்தியின் மிக முக்கியமான உறுப்பினராக காணப்படும் நிலையிலும் நாட்டின் முக்கியமான பிரச்சினைகள், முக்கியமான தீர்மானங்களை மக்களுக்கு அறிவிக்கும் நிலையிலும் நலிந்த ஜெயதிஸ்ஸ இது தொடர்பான தெளிவான பதில் வழங்காமல் சபாநாயகர் இதற்கான பதிலை வழங்குவார் என்பதே வேடிக்கையாக காணப்படுகின்றது. என்றாலும் இன்னும் சில நாட்களில் சபாநாயகராவது இது தொடர்பான தெளிவான பதிலை வழங்குவாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அந்த வகையில் தற்போதைய சபாநாயகர் Ashoka Ranwala தனது ஆரம்ப கல்வியை எட்டியான் ஆரம்ப பாடசாலையில் கற்றதுடன் தனது இடைநிலை கல்வியை ஹெங்கான மத்திய கல்லூரியிலும் கற்றுள்ளார். அதே போன்று தனது பட்டத்தினை மொரட்டுவை பல்கலைக்கழகத்திலே இரசாயன பொறியியல் பட்டத்தையும் பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையிலே இவர் ஜப்பானிலே வசேடா பல்கலைக்கழகத்தில் உயிர் வேதியியலிலே கலாநிதி பட்டம் பெற்றதாகவும் கூறப்பட்டது. இந்த நிலையிலே இந்த கலாநிதி பட்டமே பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. அதே போன்று வலுசக்தி அமைச்சர் ஜெயக்கொடியின் பட்டம் தொடர்பாகவும் சமூக வலைதளத்திலே கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. என்றாலும் இது தொடர்பாக இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதே போன்று Ashoka Ranwala தொடர்பாக முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய, அதே போன்று கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் நிர்மல் தேவஸ்ரீ போன்றவர்கள் அசோக ரன்வலவின் பட்டம் தொடர்பாக கேள்வி எழுப்பியிருந்த நிலையிலே தற்பொழுது இது சர்ச்சையாக வெடித்ததுடன் பாராளுமன்ற இணையதளத்திலிருந்து நீக்கப்பட்டுள்ளது. எனவே அசோக ரன்வலவின் பட்டம் கலாநிதி பட்டம் நிரூபிக்கப்படாவிட்டால் இப்போதைய அரசாங்கம் இவரை பதவியிலிருந்து நீக்குமா? அதே போன்று பொய்யான தகவலை வழங்கி சபாநாயகராக அமர்ந்திருந்தால் அவருக்குரிய தக்க தண்டனைகள் வழங்கப்படுமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இவர் முன்னாள் பியகம பிரதேச சபையின் உறுப்பினராகவும் செயற்பட்டுள்ளார். அதே போன்று மேல் மாகாண சபையின் உறுப்பினராகவும் செயற்பட்டுள்ளார். இவருடைய அரசியல் பயணத்தின் அடித்தளமாக ஜேவிபி காணப்படுகின்றது. தற்பொழுது தேசிய மக்கள் சக்தியின் தேசிய நிறைவேற்று குழுவின் முக்கியமான உறுப்பினராகவும் காணப்படுகின்றார். இந்த நிலையில் இவருடைய பட்டம் நிரூபிக்கப்படாமல் பொய்யாக இருந்தால் தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.